Pudhukottai மாவட்டத்தில் கஞ்சா, போதை மாத்திரை, போதை ஊசி, அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்கள், கள்ளச்சாராயம், கள்ளச்சந்தையில் மது விற்பனை, லாட்டரி விற்பனை உள்ளிட்ட சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுபவர்களை கண்டறிந்து அவர்களை கைது செய்து நடவடிக்கை மேற்கொள்ள வந்திதா பாண்டே உத்தரவிட்டுள்ளார். இதனையடுத்து அந்தந்த காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவல்துறையினரும் அதேபோல் தனிப்படை போலீசாரும் தொடர்ச்சியாக சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுபவர்களை கண்டறிந்து கைது செய்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக கரம்பக்குடி காவல் நிலையத்தில் பணிபுரியும் உதவி காவல் ஆய்வாளர் சாமிக்கண்ணு தலைமையிலான போலீசார் கரம்பக்குடி அருகே அம்புக்கோவில் முக்கத்தில் வாகன தணிக்கையில் ஈடுபட்ட போது அவ்வழியாக வந்த ஒரு இருசக்கர வாகனத்தை நிறுத்தி சோதனை மேற்கொண்டதில் அதில் கரம்பக்குடி வடக்கு தெருவை சேர்ந்த ரஹமத்துல்லா என்பவர் 2,54,400 ரூபாய் மதிப்புள்ள 100.384 கிலோ ஹான்ஸ் மற்றும் கூலிப் போன்ற புகையிலை பொருட்களை விற்பனைக்காக கொண்டு சென்றது தெரியவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து புகையிலை பொருட்களையும் இருசக்கர வாகனத்தையும் பறிமுதல் செய்த போலீசார் ரஹமதுல்லாவை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.